பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பன்னாட்டு நிறுவனமான சூயஸ் நிறுவனத்திற்கு இருபத்தி ஆறு ஆண்டு காலம் கோவை மாநகர மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யக்கூடிய அந்த ஒப்பந்த பணிகளை கொடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த ஒப்பந்த பணிகளுக்கான அறிவிப்பினை மாநகராட்சி நிர்வாகம் அறிவித்த உடனேயே எங்களது கழகத் தலைவர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார்கள், ஆட்சேபனையை தெரிவித்தார்கள். அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று எங்களது தலைவர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தார்கள். ஆனால் இந்த அரசு ஏற்கவில்லை. அதைத் தொடர்ந்து இந்த கோவையிலே ஒன்றுபட்ட கோவை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்களது தோழமை கட்சிகள் சார்பிலும் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். சூயஸ் நிறுவனத்தோடு போட்ட ஒப்பந்தத்தை இந்த மாநகராட்சி நிர்வாகம் இருபத்தி ஆறு வருஷத்துக்கு வந்து சட்ட விதிகளை தளர்த்தி சட்டத்துக்கு புறம்பாக போட்டிருக்கின்றார்கள். ஆகவே ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். பல கட்ட போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு கூட இந்த போராட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் முறையாக காவல்துறையிலே அனுமதிக்கப்பட்ட இந்த இடத்துல கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக அறவழி போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டு கோவை மாவட்ட திமுக சார்பிலே நான் அனுமதி கடிதம் கொடுத்தேன். அப்படி அனுதம் அனுமதி கடிதம் கொடுத்தும் கூட இந்த அரசு அனுமதிக்கவில்லை. ஆகவே தடை விதித்திருக்கிறது. அந்த தடையை மீறி நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாநகராட்சி பகுதி முழுக்க மாசத்துல ரெண்டு நாளைக்கு தான் தண்ணி வருது. சாக்கடைகள் அள்ளப்படுவதே கிடையாது. சாக்கடைகள் நாறி கொண்டிருக்கின்றன. குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. அனைத்து தெருக்களிலும் குப்பைகள் ஆங்காங்கு குப்பை காடுகளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த மாநகரம் முழுவதும் குப்பைகள், அதாவது சுகாதார சீர்கேட்டின் இருப்பிடமாக இந்த மாநகரம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பாதாள சாக்கடைகளுக்காக தோண்டப்பட்ட அந்த பாதைகள் இன்னும் சரி செய்யப்படாமல் இருக்கிறது. ஆகவே இவைகளை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். சூயஸ் நிறுவனத்தை பொறுத்தமட்டில் பல உலக நாடுகளிலே விரட்டியடிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். எங்களது தலைவர் தளபதி அவர்கள் இந்த நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் கொடுத்த அந்த காலகட்டத்திலேயே கடுமையான ஆட்சேபனைகளை பதிவு செய்தார்கள். அதாவது பொலிவியா என்ற ஒரு நாட்டில் கொச்சம்பா என்ற நகரில் சூயஸ் நிறுவனத்திற்கு குடிநீர் விநியோகிக்கக்கூடிய அந்த ஒப்பந்த பணிகளை அந்த அரசு கொடுத்தது. கொடுத்த அந்த அந்த ஒப்பந்தத்தை பெற்ற அந்த சூயஸ் நிறுவனம் பல்வேறு கட்டுப்பாடுகளை குடிநீர் வழங்குவதில் விதித்த காரணத்தினால் அன்றைக்கு பொதுமக்கள் கொதித்து போய் தன்னெழுச்சி போராட்டம் நடத்தி அந்த சூயஸ் நிறுவனத்தை விரட்டி அடித்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சூயஸ் நிறுவனத்தோடு இந்த அரசு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. பல உலக நாடுகளிலே பல நாடுகளிலே சூயஸ் நிறுவனத்திற்கு பலத்த எதிர்ப்பு இருக்கிறது. பல விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்ட அந்த சூயஸோடு போட்ட ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டம் மட்டுமல்ல, ரத்து செய்யும் வரை தொடர் போராட்டங்களை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.